வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாராஷ்டிரா தேர்தல் அதாவது நவம்பர் இருபத்தாறுக்குள்ளே நடக்கும் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. அதையும் தாண்டி ராவேஷ் சுக்லா அவர் தான் அங்கே இருக்கக்கூடிய டிஜிபி மகாராஷ்டிரா. அவருக்கு பதவி காலம் முடிஞ்ச பிறகு ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து இன்றைக்கி Shindae அரசு வச்சிருக்கு. இதை இன்றைக்கி தேர்தல் ஆணையம் கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாநிலம் முழுக்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை ரொம்ப நாள் ஒர்க் பண்ணவங்களை ஏன் இடமாற்றம் செய்யலை அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், என்னங்க பிஜேபியோடைய ஆளாச்சு Shindae, அவர் எப்படி தேர்தல் ஆணையம் கண்டிக்குது அப்படின்னா, நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போனால் சிக்கலாக போயிடும். அதனால் இவர்களே கண்டிக்கிற மாதிரி கண்டிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே போடுவாங்க, அங்கேருந்து இங்கே போடுவாங்க. இதுதான் நடக்க போகுது. பிஜேபியினுடைய மெகா பிளான் என்ன? ஏன்னா நவம்பர் இருபத்தாறுனா ஐயா modi போய் சில விஷயத்தெல்லாம் துவக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தேர்தலை அறிவிப்பாங்க. முன்னாடி அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன சிக்கல்னா, அவங்களுக்கு எதுவுமே சாதகமாக இல்லைன்னா கூட கண்டிப்பாக அறிவிக்க வேண்டிய கட்டாயம். அப்போ வேகம் எடுக்கும் அரசியல்னே சொல்லலாம். இனிமேல் மகாராஷ்டிராவை நோக்கி அத்தனை படைகளும் திருப்பி விடப்படும். ஹரியானா முடிஞ்சதுக்கப்புறம் மகாராஷ்டிரா தான். இதில் என்னென்னா, ஹரியானாவில் வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் மகாராஷ்டிராவை அறிவிப்பாங்க. வாக்கு எண்ணிக்கையில் தோத்துட்டாங்கன்னா மொத்தமாக ஏற்கனவே ஒரு முப்பது அமைச்சர்கள் அனுப்புகிற மாதிரி பிளான், இன்னும் ஐம்பது அமைச்சர்கள் அனுப்ப போகிறாங்க மகாராஷ்டிரா. அதையும் தாண்டி இன்னும் முக்கியமான விஷயம், மராத்தா இடஒதுக்கீட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இப்போவே modi வந்து amitshaவும் வலியுறுத்தியதன் பேரில் அங்கே ஒரு ஒரு வேலை நடந்துட்டுருக்கான். இந்த தடவை எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க, மராத்தா வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு அது ஒரு சைலண்ட்டாக ஒரு மூவ் போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க வந்து நவம்பர் இருபத்தாறு அப்படின்னு சொன்ன உடனே ஏற்கனவே சரத்பவார், உத்தவ் தாக்கரே எல்லாரும் அடுத்த கட்ட க ஏன்னா இன்னொரு எழுபது தொகுதிக்கான அந்த யார் யாருக்கு என்னென்ன சீட்டுங்கிறத வந்து முடிவு பண்ணல. அதுவும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மும்பை மும்பை ரொம்ப முக்கியமான இடம், முப்பத்தாறு தொகுதி. அதில் யாருக்கு அப்படின்னு பிரிச்சுக்கிறதுல பய இங்கே வந்து பயங்கர குழப்பம் இருக்குது. இப்போ வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. அநேகமாக வந்து rahulgandhiயும் ஜெயராம் ரமேஷும் பேசியிருக்காங்க, சீக்கிரம் கொஞ்சம் முடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு. இதை வந்து இவர் உறுதிப்படுத்துகிறார் நம்ம சசிகாந்த் ஐஏஎஸ். அவர் தான் அங்கே வந்து யூடியூப், ஃபேஸ்புக்கு, சமூக ஊடகங்களை பார்க்குற மேற்பார்வையாளர். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி நம்ம modi அவர்கள் பேசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா amitsha, இந்த மகாராஷ்டிரா தேர்தல் இல்லாட்டினா கூட இவர்கள் பேச்சு ரொம்ப முக்கியத்துவம் இன்னைக்கு. ஏன்னா ஹரியானா தேர்தலை முன்னிட்டு rahulgandhiயுடைய பேச்சு, rahulgandhiக்கு எம்எஸ்பினா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து amitsha பேச ஆரம்பிச்சிட்டார். அதாவது என்ன, ஒரு நெல் வந்து என்ன ரகம்னே இவருக்கு தெரியாது, சாதாரண மக்களுடைய எண்ணங்களை புரியாதவர் ராகுல் அப்படின்னு அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் பிரியங்கா காந்தி பிரியங்கா காந்தி பேசின வார்த்தை இன்னைக்கு, காஷ்மீரில் போய் பேசும்போது சொல்கிறாங்க, இல்லை எங்கள் பாட்டி வந்து அவங்க இறக்கிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி எங்கள் கூப்பிட்டு வந்து ஒரு கோயிலுக்கு நாங்கள் வந்தோம், அதுக்கப்புறம் நாலு நாள் கழித்து இறந்துட்டாங்க, அதனால் இதுக்கும் காஷ்மீருக்கும் எங்களுக்குமான உறவு அப்படின்னு பேச்சு bjp எந்த அளவுக்கு இறக் bjp பண்ணுற தில்லுமுள்ளு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நல்ல கூட்டம். இன்னொரு பக்கம் modi நகர்ப்புற நக்சல்களை congress உருவாகுதுன்னு அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் rahulgandhi, அதாவது வந்து சாதாரண விவசாயிகள், ஏழைகள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து ராமர் கோயிலை திறக்கலை, குடியரசுத் தலைவரையே உள்ளே விடலை, ஆனால் அமிதாப் பச்சன், அம்பானி, அதானி இவங்களோட சேர்ந்து வந்து டான்ஸ் ஆடி இது வந்து ஏன்னா ஒரு அக்லி ஒரு டான்ஸ் என்னமோ சொல்கிறார், அக்லி டான்ஸ் ஏதோ ஒன்று சொல்கிறார் ஹிந்தியில். அது வந்து இன்னைக்கு bjp பிடிச்சிட்டு இந்தியா முழுக்க bjp யில் எல்லாரும் பேசுகிறவங்க எல்லாரும் இந்து மத கடவுள்களை வந்து அந்த மாதிரி டான்ஸுன்னு இவர் வந்து உருவகப்படுத்திட்டாரு. rahulgandhi வந்து ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம் அயல்நாட்டு ஏஜென்ட்டுன்ட்டு, இந்து மதத்தின் மீது அவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி போயிடுச்சு. ஏன் மகாராஷ்டிரா தேர்தலை விட்டு இதெல்லாம் நம்ம பேசுகிறோம்னா, மகாராஷ்டிராங்கிறது ஒரு பெரிய மாநிலம். இப்போ ஹரியானாவில் bjp தோற்பது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. அடுத்தவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதுறது மகாராஷ்டிரா ஜெயிச்சே ஆகணும். இவங்க பேசுறது எல்லாம் மகாராஷ்டிராவில் எதிரொலிக்கும். அதையும் தாண்டி இன்னைக்கு என்னது எத்தனை கட்டங்களாக நடத்தலாங்கிற ஒரு ஆலோசனை போயிட்டு இருக்குது. ஏன்னா ஒரே கட்டமாக நடத்தினா bjp ஒரே நாளில் அவுட்டு, சரி மூணு நாலு கட்டமாக நடத்தலாம்னு பார்த்தா அப்படி பண்ணாலும் அவுட்டு. இதில் வந்து என்ன சிக்கல் வருதுன்னா, இன்றைக்கி வந்து உத்தவ் தாக்கரே, சரத்பவார் இந்த கூட்டணிக்கு ஆள்பலமும் அதிகம், bjp ட்ட அதிகாரம் இருக்குது, ஆனால் ஆள்பலம் இவங்க அளவுக்கு அவங்களுக்கு இல்லை. அது ஒரு பெரிய சிக்கல் இவங்ககிட்ட. ஆள்பலத்தை தாண்டி பணபலமும் இவங்க இவங்க அளவுக்கு அவங்ககிட்ட இருக்குது. அதாவது உத்தவ்கிட்ட இருக்குது, உத்தவ் தான் அடுத்து முதலமைச்சர் இருக்கும்போது இறங்கி செலவு பண்ணுவார். அடியாள் பலம் எல்லாம் bjp எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக அவங்க வச்சுருக்காங்க. அதனால் நாலு கட்டமாக நடந்தாலும் நீங்கள் எப்படி ஆளை அங்கே கூப்பிட்டு போகிறீங்களோ அவங்களும் ஆளை கூப்பிட்டு போவாங்க. அடிக்கடி உதைக்கு உதைன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி bjp தடுமாறுறதுக்கு என்னென்னா, மகாராஷ்டிராவில் தேர்தல் தேதி அறிவிக்க முடியல. ஹரியானா மாதிரி அவங்க ஈஸியாக அதை வந்து டேக்கிள் பண்ண முடியல. காஷ்மீரில் நல்லாவே தெரியும் தோக்க போகிறோன்னு. காஷ்மீர் முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம வந்து நம்ம இந்தியாவோட இணைக்கும் போது கொடுத்த உறுதிமொழி. எதுக்காக கொடுத்தோம்? காஷ்மீரில் வந்து செல்வ செழிப்பு, அதாவது இறைவனுடைய வீடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ செல்வ செழிப்பான இடம் காஷ்மீர். அங்கே bjp இப்போ பணம்லாம் bjp தான் வச்சுருக்காங்க. எல்லா ஊரில் இருக்க bjp காரங்களாம் அங்கே போய் வாங்கிட்டு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலலாம் தோட்டங்கிட்டெல்லாம் வாங்கி போட்டு ஒட்டு மொத்தமாக காஷ்மீரை கேப்சர் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி அந்த முந்நூற்றி எழுபதை ரத்து பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி எழுபதுக்கு முன்பு என்ன, நீங்கள் எவ்வளோ தான் பணம் வச்சுருந்தாலும் அங்கே போய் ஹோட்டலில் தங்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அங்கே போய் வந்து நீங்கள் இடம் வாங்க முடியாது. அதை உடைத்து முந்நூற்றி எழுபதை பயன்படுத்தி எவ்வளோ ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்கிற மாதிரி தகவல் வருது. அப்போ இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அவங்க வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய எல்லா சொத்தையும் bjp காரங்க வாங்கிடுவாங்க. எப்படி ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே கடவுள், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே ஓட்டு அப்படின்னு இங்கே இருக்க வ வட இந்தியாவிலேருந்து இங்கே எல்லாத்தையும் நிறைய பேர் அனுப்பி எல்லாருக்கும் ஓட்டு, அவரும் இங்கே ஓட்டு போடலாம்.
இப்போ அது அது வந்து நமக்கு வந்து உடன்பாடு இல்லை, அப்படிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க, சீமான் கூட சொல்கிறார், அப்படிலாம் வந்து வட இந்தியாவுக்கு வாய்ப்பு ஓட்டு கொடுத்து அவங்கள வச்சு பெரிய ஓட்டு வாங்கிடுவாங்க நம்ம நினைக்கல. ஆனால் என்ன நடக்கும்? இப்போ சீமான் சொல்கிறாருல, வட இந்தியாவுக்கு நிறைய பேர் இங்கே இங்கே வந்து அவங்களுக்கு ஓட்டு கொடுத்து அவங்கெல்லாம் bjp க்கு ஓட்டு போடுவாங்கன்னு. அப்படியே ஓட்டு போட்டால் எவ்வளோ ஓட்டு போட்டுற முடியும், எவ்வளோ பேர் இங்கே குடியமர்த்த முடியும்? அது ஒன்றும் நடக்கிற மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி இந்தியாவில் bjp செய்கிற பல விஷயங்கள் நம்ம வந்து மகாராஷ்டிரா மத்தி மட்டும் பற்றி பேச முடியல. ஏன்னா மகாராஷ்டிரா பேசணும், இன்றைக்கி பிரியங்கா காஷ்மீரில் பேசுனதை பற்றி பேசணும், rahulgandhi வந்து ராமர் கோயிலில் வந்து இவங்க டான்ஸ் ஆடினதை பற்றி பேசணும், இவர் amitsha வந்து rahulgandhi க்கு ஒன்றுமே தெரியாது, அதாவது இன்றைக்கி வந்து குறைஞ்சபட்ச ஆதார விலை விவசாயிகள் அப்படின்னா என்னன்னு rahulgandhi க்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. நிறைய கண்டென்ட் இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த மகாராஷ்டிரா வச்சு இதெல்லாம் பேசிடலான்னு முடிவு பண்ணி தான் எல்லாத்தையும் நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் குறிப்பாக சொன்னால் bjp அப்படிங்கிற ஒரு கட்சி இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை வைத்து அது போடும் மெகா பிளான். நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய டிஜிபியை வச்சு பிளான், யாரையுமே மாற்றாமல் இருக்கிறது என்ன ஒரு அணுகுமுறை. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன நினைக்குதுன்னா, நம்ம வந்து ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருவோம், அதாவது கண்டிக்கிற மாதிரி கண்டிப்போம், அவங்க மாற்றுறாங்களா இல்லையான்னு இல்லை, அப்படியே எலெக்ஷன் டேட்டை அறிவிச்சிருவாங்க. யாராவது ஒருத்தர் கேஸுக்கு கோர்ட்டுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தவ் தாக்கரே, சரத்பவார் அந்த கேஸுக்கு போவாங்க. என்னங்க, எலெக்ஷன் கமிஷன் வந்து அறிவுரை பிரகாரம் ஒரு இடத்துல இத்தனை வருஷம் இருக்கவங்களெல்லாம் மாற்றிடணும், அதான் ரூல்ஸ். அப்போ ரூல்ஸை மீறி வந்து Shindae அரசு செயல்படுது அப்படின்னு சொல்லும்போது, ஐயா நாங்கள் ஏற்கனவே கண்டிச்சிட்டோம் ஐயா, இப்போ தேர்தல் நடைமுறை வந்துருச்சு, இனிமேல் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறதுக்கான பிளானா? ஒன்று ஒன்று ரெண்டு, ஆனால் ஒன்று ஒன்று மூணுன்னு சொல்கிறது தேர்தல் ஆணையம். கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் அந்த விவிபேடை என்ன கேஸில் வி உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க? தேர்தல் நடைமுறை வந்துருச்சு, இப்போ போய் நாங்கள் கேட்க முடியாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? இதே உச்சநீதிமன்றம் தானே சொன்னிச்சு. அப்போ என்ன நியாயத்தை யார்கிட்ட எதிர்பார்க்க முடியும்? அப்போ தேர்தல் ஆணையத்தை வைத்து bjp பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க. மற்ற கட்சிங்க சொல்கிற மாதிரி ஓட்டிங் மிஷினில் கூட எதுவும் பண்ணுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு ஜனநாயகத்து மேலே நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவர்களுக்கு வந்து பெரிய அடி, காஷ்மீர் அவுட்டு, ஹரியானா அவுட்டு, ஒரே ஒரு நம்பிக்கை ஜார்க்கண்ட் மட்டும்தான். மகாராஷ்டிரா கண்டிப்பாக அடி வாங்க போகுது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ ஓரளவுக்காவது ஓட்டை வாங்குவோமேங்கிறதுக்காக இது ஒரு பிளான். இப்போ என்ன சிக்கல், அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களெல்லாம் சரத்பவார் எழுதிட்டார், ஆளே இல்லை. ஏற்கனவே பிட்னாவிஸு கோபத்தில் இருக்கார், அஜித் பவார் அது ஒரு பக்கம் போகிறார், Shindae அது ஒரு பக்கம் போகிறார். என்ன பண்ணுறது? இப்போ லேட்டஸ்ட்டாக தகவல் என்ன, ஸ்ரீகாந்த் Shindae, யார் நம்ம Shindaeவோட பையன், அவர் கரெக்டாக அந்த முராளி அந்த தொகுதி ஒராளி ஒராளி தொகுதியில் போய் நிற்க போகிறாரு. ஏன்னா அங்கே வந்து ஆதித்ய தாக்கரே நிற்கிறாராம். இது modi கொடுத்த ஐடியா, நீங்கள் ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்துங்க உத்தவுக்குன்னு. ஏன்னா அவர் இப்போ எம்பியாக இருக்கார், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நின்று தோத்தாலும் பிரச்சனை இல்லை, எம்பி தான் அவர்.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மகாராஷ்டிராவை வைத்து தேர்தல் ஆணையத்தை வைத்து bjp ஒரு மெகா பிளான் போட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை மாற்றணும் அப்படின்னு சொன்னது அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. அது வடிகட்டிய பொய், உங்களுக்கே தெரியும். அது எப்படிங்க வந்து ஒரு ஒரு தேர்தல் ஆணையம் வந்து bjp யை கண்டிக்கும்? அப்போ இதெல்லாம் இவங்க ஒரு பிளான். இதற்கு வந்து பலதரப்பட்ட விஷயத்தை பண்ணுவாங்க. இப்போ இந்தியா முழுக்க இன்னைக்கு காலையிலேருந்து நீங்கள் செய்தி சேனல் எடுத்தீங்கன்னா rahulgandhi இந்து கடவுளை அவமதிச்சிட்டாரு, வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுகிறதே இல்லை, modi யும் வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுறது இல்லை. congress நக்சல்கள் நகர்ப்புற நக்சல்கள் உருவாக்குதுன்னா என்ன அர்த்தம்? அது தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அப்புறப்படுத்த வேண்டிய கட்சி bjp. அவர்களுக்கு என்ன பயனா, modi க்கு என்ன பயனா, இந்த அடுத்த வருஷத்தோட எழுபத்தஞ்சு வயசு முடியுது. முடியும் போது என்ன சிக்கல் வருது? ஏற்கனவே கட்கரி வந்து என்னை வந்து நிறைய பேர் வந்து முதலமைச்சர் ஆ பிரதமர் ஆகணும் அப்படின்னு நினச்சாங்க, நான் தான் வேணான்ட்டங்கிறார். யோகி கியூவில் இருக்கார், சௌகானும் கியூவில் இருக்கார், வசுந்தராவும் கியூவில் இருக்காங்க. இப்படி பல தலைவர்கள் bjp யில் கியூவில் நிற்கிறாங்க ஆர்எஸ்எஸ் ஆதரவோடு. அப்போ modi என்ன முடிவு எடுப்பார்? எழுபத்தஞ்சு வயசு காரணம் காட்டி தான் நீங்கள் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி எல்லாத்தையும் நீங்கள் தான் ஓரம் கட்டினீங்க. இப்போ அவர்களெல்லாம் உங்களுக்கு எதிராக திரும்ப கேட்பாங்கல்ல, கோர் கமிட்டியில் கேட்காம, ஏன்னா நீங்கள் மெஜாரிட்டி இல்லை. கட்கரி இப்படி சும்மா இருப்பார் சொல்ல முடியாது. இவங்களே கேட்டாலும் கேட்பாங்க நம்ம ஸ்மிருதி இரானி, ஏன்னா அவங்களுக்கு ஒன்றுமே நீங்கள் பதவியே கொடுக்கல. டெல்லியில் மட்டும் முதலமைச்சராகணும்னு நடக்கிறதே வேற. இப்படி உட்கட்சி பிரச்சனை, அதாவது உட்கட்சி பிரச்சனை, கூட்டணி கட்சி பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் என்ன பேசுகிறேன்னு தெரியாமையே பேசிகிட்டு இருக்கிறது. இன்னைக்கு காலையில் அவர் பேசுனதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தோணுது. இன்றைக்கி பிரியங்கா காந்தி பேசுகிறது மக்கள் மனசில் போய் தச்சிருக்குமா, இவர் பேசுகிறது தச்சிருக்குமா? அப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் இப்போதே தேர்தல் ஆணையத்தை வைத்து மெகா ட்விஸ்ட், அதுவும் Shindae கவர்மெண்ட்டை வந்து எலெக்ஷன் கமிஷன் திட்டினதுங்கிறது ஆயிரம் சந்தேகத்தை எழுப்புகிறது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்துக்களை அவமதித்து விட்டார் ராகுல்ங்கிற ஒற்றை செய்தி நாளைக்கு எல்லா பேப்பர்லையும் வரும். உண்மை என்ன, அன்னைக்கு என்ன நடந்தது, தெய்வ குத்தம் ஆயிடுச்சுன்னு சங்கராச்சாரியார் சொன்னாங்களா இல்லையா? அதையும் தாண்டி நீங்கள் கொடுத்த லட்டுலேயே இப்போ வந்து மாமி சொக்குழுப்பு இருக்கு, நீங்கள் தான் சொல்கிறீங்க, உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கவரே சொல்கிறார், அதுவும் தெய்வ குத்தமா இல்லையா? உண்மையாக இருந்தா ரெண்டு. மூணாவது, அந்த கோயிலை கட்டி சரியாக திறக்காம எல்லாம் இடிஞ்சு விழுந்தது, ஒழுகுச்சு, சரியா தப்பா? அப்போ தெய்வ குத்தம் ஆயிடுச்சா? எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி rahulgandhi சொல்கிற மாதிரி பெரிய பணக்காரர்களை வைத்து ஒரு டான்ஸ் ஆடினீங்க, இது வந்து கடவுளை வந்து இழிவுபடுத்துகிறாங்க, இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதா இல்லையா, கடவுளை வியாபாரம் ஆக்கிட்டாங்கன்னு rahulgandhi சொல்கிறது எடுபடுமா? இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி rahulgandhi இந்து மதத்தை புண்படுத்திட்டாருன்னு சொல்கிறது எடுபடுமா? அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மகாராஷ்டிரா தேர்தலுக்கு இப்போவே மக்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லா ஸ்டேட்டில் நடக்கிறது நீ யூடியூப் ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் நம்ம பேசுகிறோம்ல. அதில் இன்றைக்கி bjp க்கு ஒரு பெரிய சமட்டடியை கொடுக்க தயாராகிட்டாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் எத்தனை கட்டங்களாக வேணால் தேர்தல் நடத்துங்க, எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடத்தினாலும் இப்போ இருக்க பிரச்சனையை சமாளிக்க முடியாது. இன்னும் ஒரு மாதத்தில் எப்படிங்க சமாளிப்பீங்க? அடுத்த ஒரு மாதம் தான் இருக்குது, அதுக்கு அடுத்த மாதம் இருபத்தாறுக்குள்ளே வைக்கணும். இப்போவே ஒவ்வொருத்தரும் ஒரு திசைக்காக போயிட்டுருக்கீங்க. ஆனால் நமக்கு நல்லா ஒன்று தெரியும், bjp தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் போதே அது இந்நேரம் Shindae கிட்டையும் அஜித் பவார்ட்டையும் பேசி ஏங்க இந்தந்த இடத்துல நம்ம நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டு பண்ணியிருப்பாங்க, டக்குன்னு வெளியிடுவாங்க.
எல்லாரும் அசந்த நேரமாக பார்த்து வெளியிடுவாங்க. ஆனால் இவரை விட ஜாம்பவான் யாருன்னா அங்கே சரத்பவார், உத்தவ் தாக்கரே. அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த டேக்டிக்ஸ் எல்லாம் தெரியும். தமிழ்நாட்டுக்கு ஒரு மூணு நாலு தடவை வந்துட்டு உடனே வந்து தேர்தல் ஆணையம் அறிவிக்குது, முதல்ல தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன். அப்போ modi இத்தனை தடவை வரப்போகிறாரு, இப்போ அடுத்த வாரம் அடுத்த வாரம்லாம் ஃபங்க்ஷனு, அப்போ தெரியாத சரத்பவாருக்கு ஏதோ வைக்க போகிறாங்க அப்படின்ட்டு. அநேகமாக எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, நவம்பர் இருபதுக்குள்ளே வச்சுருவாங்க, இருபத்தாறுக்குள்ளே முடிக்கணும், நவம்பர் இருபதுக்குள்ளே வச்சு முடிச்சு இருபது வரைக்கும் இழுப்பாங்க, அது வரைக்கும் ஏதாவது பண்ணலாமான்னு பார்ப்பாங்க, ஆட்களை இழுக்க பார்ப்பாங்க. இவங்க இழுக்க இழுக்க bjpக்கு மிகப்பெரிய அளவில் டேமேஜ் ஆக போகுதுங்கிறது காலம் பதில் சொல்லும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.